திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே செயல்பட்டு வரும் podaran foods India private limited நிறுவனம் கடந்த ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளாக குளிர்பானங்களை தயாரித்து விற்பனை செய்து வருகிறது. இதன் டிலோ என்னும் குறைந்த விலை குளிர்பானம் பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் மக்கள் நம்பிக்கையை பெற்ற தயாரிப்பாகும். இந்த நிலையில் இந்த டிலோ பாட்டில்களை போலி முறையில் தயாரித்து பெயரில் லேசான மாற்றங்கள் செய்து உணவு கட்டுப்பாட்டு தர சான்றிதழ் இன்றி விற்பனை செய்யப்படுவதாக பொடாரன் நிறுவனத்தினர் புகார் அளித்தனர். இதன் பேரில் அறிவுசார் சொத்துரிமை அமலாக்க பிரிவு போலீசார் திண்டுக்கல், கோவை, சேலம், ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளில் செயல்பட்டு வந்த ஐந்து நிறுவனங்களை அடையாளம் கண்டு பின்னர் அந்த நிறுவனங்களுக்கு சீல் வைக்கப்பட்டு சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து திருப்பூர் தனியார் அரங்கில் செய்தியாளர்களை சந்தித்த பொடாரன் நிறுவன செய்தி தொடர்பாளர் சுரேஷ் நாகராஜ் கூறுகையில், பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் தர சான்றிதழ் இன்றி தயாரிக்கப்பட்ட போலியான பாட்டில்கள் விற்பனை செய்யப்படுவதால் எங்கள் நிறுவனம் தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. பொதுமக்கள் தரமான உணவுப் பொருட்களை பார்த்து வாங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.